மகாதேவர் திருவடி சரணம். மகா குருநாதர் சர்வ சித்தர்களின் திருவடி சரணம். ஆன்மீக நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். ஆன்மீக நல்லுள்ளங்களே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு வழங்குங்கள். வணக்கம் ஆன்மீக நல்லுள்ளங்களே, நம்ம இப்போ ஒரு அற்புதமான ஒரு கோவில் பார்க்க போகிறோம். இந்த கோவில் ஒரு கிராமத்தில் இருக்குது. ஒரு சிறிய கிராமம், அமரகுந்தின்ற கிராமத்தில் மங்குட்டப்பட்டிங்கிற ஒரு சிறிய ஊரில் இருக்குது. இது பழமையான விநாயகர் கோயில். இவருக்கு பேர் தெப்பக்குளத்து விநாயகர்னு பேர். சரிங்களா? அற்புதங்கள் நிறைந்த கோவில் இது. இந்த கோயிலில் நிறைய வரன்கள் வச்சு மக்கள் பயனடைவாங்க. அற்புதமான பலன்கள் நிறைந்த கோயில். சரிங்களா? இது போல இந்த கோயிலில் மகா சக்திகள் இருக்கு. விநாயகருக்கு நீர்நிலை அருகில் இருக்கிற விநாயகர் பெருமானுக்கு ரொம்ப ஒரு சக்தி நிலை அதிகம். சரிங்களா? இவர் என்ன பலன் தருவார்னா, இப்போ நம்ம திருமணம் ஆகாது இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த மாதிரி பெண்களோ ஆண்களோ இருந்தீங்கன்னா உங்களோட திருமணம் விரைவில் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மகாகுருநாதர் மகா கணபதிக்கு உங்களோட பக்கத்தில் அருகாமையில் இருக்கிற விநாயகர் பெருமான் கோயிலுக்கு போய் அவருக்கு உண்டான தீபங்கள் வழிபாடு பண்ணுங்க. சரிங்களா? அதில் நெய் ஊற்றி ஒரு அகல் விளக்கில் இழுப்பெண்ணையும் ஊற்றலாம், நெய் மட்டும் ஊற்றுங்க. சரிங்களா? இழுப்பெண்ணெய் தீபியும் போடலாம், நெய் தீபமும் போடலாம். நெய் தீபம் மொதல் போடுங்க. சரிங்களா? அதில் வெள்ளருக்கன் திரி ஆட் பண்ணி அந்த திரி மூலியமாக ஏற்றுனீங்களா மகா கணபதி ரொம்ப மகிழ்ச்சி அடைவார். சரிங்களா? இது மாதிரி உங்கள் ஊருக்கு அருகில் இருக்கிற கோயிலில் கூட இந்த பரிகாரங்களை நம்ம செய்யலாம். குலதெய்வம் வேண்டவங்களும் இவரோட திருவடியில் நம்ம தரிசனம் பண்ணோமா மிகப்பெரிய ஒரு மாற்றம் தரலாம். அதே மாதிரி உடலில் நோய் உள்ளவங்களுக்கும் இந்த விநாயகர் பெருமான் ஒரு நோயை நீக்குவார். அதே உங்கள் அருகாமையில் இருக்கிற கோயிலுக்கு அருகாமையில் இருக்கிற அந்த கோயிலுக்கு கூட நீங்கள் போய் வழிபாடு பண்ணலாம். எங்கிருந்து வேணாலும் எம்பெருமான் குருநாதரை விநாயகர் பெருமானை நீங்கள் தரிசனம் பண்ணி பலன் பெறலாம். சரிங்களா? இந்த அற்புதமான கோயில் ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். இதை நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? இதுக்கு பேர் அரச மரத்து விநாயகர் கோயில், தெப்பக்குளத்து விநாயகர்னு பேர். இந்த விநாயகர் தெப்பக்குளத்துக்கு அடியில் அமர்ந்திருக்காரு. அப்படியே அருமையான எழில்மிகு அமைப்பு பாருங்க. அருமையான தோற்றங்கள். இது தெப்பக்குளம். இந்த தெப்பக்குளத்தில் அவரோட கோவில் அமைப்பு மகா கணபதி கோயில், அரச மரத்து கணபதி. ரொம்ப பழமையான கோவில், பழங்காலத்தில் இருந்து இருக்கு இந்த கோவில். அற்புதங்கள் நிறைந்த கோவில். அப்படியே பாருங்க, இந்த கோபுரம், இது அரச மரத்துக்கு அடியில் இருக்கார். ரொம்ப பழமையான அரச மரம்.
கோயிலோட அமைப்பு, முன்புற அமைப்பு அருமையான தோற்றத்தில் விட்டிருக்கார் பாருங்க. கம்பீரமான தோற்றத்தில் அமைஞ்சிருக்கார். மகா கணபதி அரச மரத்துக்கு அடியில் அமர்ந்திருக்கார். ஒரு மூலஸ்தானத்துக்குள்ளே இருக்கார். இதில் என்ன ஒரு சிறப்புன்னா, ரொம்ப ரொம்ப பழமையான கோயில். இந்த கோவிலில் வந்து புதுசாக கல்யாணம் ஆன அனைத்து பேரும் வந்து வழிபாடு பண்ணிட்டு போவாங்க. இந்த கோயில் வந்து கல்யாண வரம், இந்த மாதிரி குழந்தை பாக்கியம், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களுக்கு இந்த கணபதி கிட்ட வந்து கோரிக்கை வச்சு நிறைவேற்றிட்டு போயிருக்காங்க. இது வந்து ரொம்ப அற்புதமான கோவில், சரிங்களா? இது வந்து நீங்கள் வீட்டில் இருந்தபடியே இவரை தரிசனம் பண்ணி உங்களோட கோரிக்கை எல்லாத்தையும் அவரோட பாதத்தில் வச்சிங்களா அது நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பார், சரிங்களா? ஏன்னா கணபதிக்கு பிடித்த மலர்களை நம்ம அர்ப்பணம் பண்ணணும். என்ன சமர்ப்பணம் பண்ணணும்னா, வெள்ளருக்கும் பூ வந்து சமர்ப்பணம் பண்ணலாம். பிறகு அவருக்கு தேவையான லட்டு பிரசாதமாக வைக்கலாம். அது போன்ற சக்கரை பொங்கல், இந்த மாதிரி மகா கணபதிக்கு அருகம்புல், வெள்ளருகு, தாமரை இது போன்ற மலர்களால் நம்ம அவரை அர்ச்சனை பண்ணக்குள்ள அவர் மனம் மகிழ்ந்து ரொம்ப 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 மகிழ்ச்சி அடைவார். மகா கணபதி வந்து ரொம்ப சக்தி மிக்கவர். கணபதியிலேயே 64 வகையான கணபதிகள் இருக்காங்க. நம்ம டெய்லியும் அவரோட பாதத்தில் பிடிச்சி கணபதியை நம்ம அவரோட வேண்டி அவரோட வழிபாடு முறைகளை நம்ம இருந்துகிட்டே இருந்தோமா அவ்வளோ அற்புதங்கள் நடக்கும். இதோட கம்பீர தோற்றம், கோபுரத்தோட கம்பீர தோற்றத்தை பாருங்கள். கோயிலோட முன்னாடி ஒரு தெப்பக்குள அமைப்பு, தெப்பக்குளோட அமைப்பு அப்படியே பாருங்கள். தெப்பக்குளத்தில் இந்த குளங்கள் இருக்குது. அந்த எழில் மிகு காட்சி அவ்வளோ கம்பீரமாக அமர்ந்திருக்காரு பாருங்கள். அப்படியே அற்புதமான எழில் மிகு காட்சி, அப்படியே தரிசனம் பண்ணுங்க. அவ்வளோ அற்புதத்தில் இருக்கார் பாருங்க. எழில் மிகு தோற்றத்தில் அமர்ந்திருக்கார். அந்த தெப்ப குளத்தில் தாமரை பூக்கள்லாம் இருக்குது. அந்த குளத்தில் குளம் பாருங்க, தாமரை மலர் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது அப்படி குளத்தில். அது குளத்துக்கு மேலே நின்றுட்டு இருக்கு. அந்த கோயிலோட அமைப்பு பகுதியில் நின்றுட்டு இருக்கு. எழில் மிகு காட்சி பாருங்க.
தாமரையோட அமைப்பு, கோவிலோட அமைப்பு. அருகிலேயே ஒரு சிவலிங்க திருமேனி இது இருக்கு. கோவிலோட அமைப்பு எவ்வளோ அற்புதங்கள் நிறைஞ்சிருக்கு பார்த்தீங்களா? கோவில் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதங்கள் நிறைஞ்சிருக்கு பாருங்கள். இந்த கோவிலையே ஒரு வலம் வருவோம். வலம் வந்து அவரோட அருளாசி பெறுவோம். அற்புதங்கள் நிறைந்த கோவில், ரொம்ப பழமையான கோவில் சரிங்களா? அரச மரத்தோட அமைப்பு. கோவில் அப்படியே சுற்றி வந்துட்டோம். அரச மரம் எவ்வளோ கம்பீராக இருக்குது பாருங்கள். கோவிலோட பின்புறத்தில் இருக்கோம் நம்ம. ரொம்ப ரொம்ப எழில்மிகு காட்சி, கோவிலோட எழில்மிகு காட்சி. அப்படியே பாருங்க. கணபதியை மனதார வேண்டிக்கோங்க. அனைத்து கஷ்டங்களும் நீங்கிறதுக்கு கணபதி கிட்ட முறையிடுங்க. உங்கள் வாழ்க்கையில் சகல சௌபாகியங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற முடியும்.
உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். உங்களால் முடிஞ்ச மாதிரி பரிபூர்ணமாக இந்த பூஜை செஞ்சு மகா கணபதியின் பரிபூர்ண அனுகிரகமும் பரிபூர்ண அருளாசியும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கணும்னு மகா கணபதி வேண்டிக்கிறேன்.
மகா கணபதியின் பரிபூர்ண அனுகிரகமும் பரிபூர்ண அருளாசும் பரிபூர்ண சக்தியும் உங்களுடைய உடலிலும் உங்களுடைய வீட்டிலும் இருக்கிறதா இல்லையா என்று தெய்வ பிரசன்னம் மூலம் தீர்வு சொல்லப்படும். ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நம சிவய.